நினைப்பது போல் வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அழகாய் அமைந்த வாழ்க்கையை கூட சிலருக்கு வாழத் தெரிவதும் இல்லை. எவனொருவன் தனது பாதையிலுள்ள அனைத்து எதிர்மறை அதிர்வுகளை நேர்மறை ஆற்றலாக மாற்றுகிறானோ அவன் வாழ்க்கையின் அர்த்தத்தை கற்றுக்கொள்வான். நல்லது கெட்டது எதுவென்று உன் புத்திக்குள் செலுத்தி திருத்தப்படாமல் மற்றவர்களிடம் நீ வெளிப்படுத்தும் சொற்கள் மனம் நோகும்படி செய்துவிடும். கவனமாக பேசு. கோபம் என்பது பிறரால் உன்னுள் எழுந்து அது உன்னையே அழிக்கும் குணம் கொண்டது. அதை நீ கட்டுப்படுத்த கற்றுக்கொள். துன்பத்திலிருந்து உன்னை காத்துக்கொள். இறந்த கால இழப்புகளும் எதிர்கால எதிர்பார்ப்புகளுமே மருந்தில்லா மனக்கவலைக்கு முக்கிய காரணமாகும். அதை நினைக்காதவர்களுக்கே வாழ்க்கை பரிபூரணமாகும். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். கவலைகளை விடுத்து இலட்சிய பாதையில் அடுத்த அடியினை எடுத்து வையுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் தேவையில்லை. மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. உண்மை, உழைப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வரும். மனிதன் பிறக்கும் போது பெயரில்லாமல் மூச்சுக்காற்றுடன் பிறக்கிறான். பின்பு இறக்கும் போது மூச்சுக்காற்று இல்லாமல் பெயருடன் இறக்கிறான். மூச்சுக்காற்றுக்கும் பெயருக்கும் இருக்கும் இடைப்பட்ட காலம்தான் வாழ்க்கை. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள், புன்னகையுடன் ஏற்றுக்கொள்.